ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம. வணக்கம் மக்களே. உங்கள் ஜாதகத்தில் தற்போது என்ன தசா புத்தி நடக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அது யோக தசை தானா நீங்கள் எப்படி தெரிஞ்சுப்பீங்க? உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் கேந்திரமோ அல்லது திரிகோணமோ அமைந்திருந்தால் அது கிட்டத்தட்ட யோக தசை தான். இது ஒரு விதி. மற்றும் நட்சத்திர தாராபலன் வர வேண்டும். அதுக்கு அடுத்தது பாதங்கள், நட்சத்திர பாதங்களில் 1 2 3 4ன்ட்டு எந்த பாதத்தில் உக்காந்துருக்குதோ அது உங்கள் லக்னத்துக்கு 6 8 12க்கு இல்லாமல் இருக்கணும். மற்றும் தீய கிரகங்கள் சேர்க்கை இருக்கக்கூடாது. சுபகிரகங்கள் அதை பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த தசை யோக தசை. அப்படி இருந்தும் அந்த யோக தசை சரியாக வேலை செய்யலை அப்படின்னா அதுக்கு பரிகாரம் உண்டு. சரி, இப்படியெல்லாம் இல்லை, தசையே சரியில்லை, ஆனால் அந்த தசை நல்லபடியாக இருக்கணும், ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப 6 8 12 கூட தசை நடக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு. அந்த பரிகாரமே உங்கள் ஜாதகத்தில் அமைஞ்சிருந்தால் தான் உங்களால் அந்த பரிகாரம் பண்ண முடியும். அப்படி ஒரு விதி இருக்கிறதா உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் தசா புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை யோக தசையாக மாற்றலாம் இறைவன் அருளால். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம.